ஜெயலலிதாவின் வாழ்க்கையை எடுத்துரைக்கும் சக்தி வாய்ந்த 7 படங்கள். ஜெயலலிதா இறந்து விட்டார் என்பது இன்னும் நம்ப முடியவில்லை. இது பலதரப்பட்ட மக்களின் கருத்தாக இருக்கிறது. தமிழக அரசியலில் பெரும் இழப்பாக கருதப்படுகிறது இவரது இழப்பு. ஒன்றை இழக்காமல் ஒன்றை அடைய முடியாது என்பார்கள். இது ஜெயலலிதா அவர்களது வாழ்க்கைக்கும் பொருந்தும். சிறு வயதிலிருந்தே தனது தந்தையின் மறைவில் இருந்து கனவு, ஆசைகள் என பலவற்றை இழந்துள்ளார் ஜெயலலிதா அவர்கள். ஒரு நடிகையாக அவர் சாதித்த சில துளிகள் பற்றி இனி காணலாம். ஜெயலலிதா படிப்பில் டாப்பராக இருந்தவர். இவரை திரைத்துறையில் இவரது குடும்பம் பொருளாதார நிலைப்பாட்டை காரணம் காட்டி நுழைத்தது. இவரது தாய் சந்தியா இவரை நடிக்க வற்புறுத்தினார் என்றும் சில தகவல்கள் கூறுகின்றன. தனது முதல் படத்திலேயே தனது திறமையை நிலைநாட்டியவர் ஜெயலலிதா. எந்த விதமான பாத்திரமாக இருப்பினும் எவ்வகையான படமாக இருப்பினும் அதற்கு ஏற்ப திறமையை வெளிப்படுத்தும் நடிகையாக திகழ்ந்தார். அதிக சில்வர் ஜூப்ளி படங்களில் நடித்த தமிழ் நடிகை என்ற புகழ் ஜெயலலிதா அவர்களையே சேரும். அவர் நடித்த 85 படங்களில் 80 படங்கள் சில்வர் ஜூப்ளி. இவர் நடித்த ஒரே ஒரு ஹிந்தி படமும் ஹிட் படம். இவர் முறையாக பல வகை நடனங்கள் கற்றவர். திரையில் இவரை போல நடனம் ஆடுவது கடினம் என்றும் கூறி பலர் கூறுவார்கள். தனது நடன திறமையால் தமிழ் சினிமாவின் ராணி என்ற பட்டம் பெற்றவர். இவரது படங்களுக்காக பல பாடல்களை பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எபிஸ்டில் எனும் ஆங்கில படத்தில் ஜெயலலிதா அவர்கள் நடித்துள்ளார். இந்த படத்தை முன்னாள் இந்திய ஜனாதிபதி வி. வி. கிரி அவர்களின் மகன் சங்கர் கிரி என்பவர் தயாரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆணுக்கு நிகரானவள் பெண் என்பதை எடுத்துக்காட்டும் வகையிலான கதையம்சம் கொண்ட சூரியகாந்தி என்ற படத்தில் முத்துராமன் உடன் ஜெயலலிதா அவர்கள் நடித்தார். இது அவருக்கு நல்ல பெயரை பெற்றுத் தந்த படமாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.